வரலாற்று சிறப்புக்குரிய சட்டப்பேரவையில் வரலாறு படைக்கும் சிறுத்தை இவர் இவர் பேச எழுந்தால் அவை அடங்கும் இவரது பேச்சு அம்பேத்கரில் தொடங்கும் நம்முடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் தலைமை உரையாற்றுவார் இது நந்தனின் சேனை இனி நாடாளும் இந்த பானை என்கிற முழக்கத்தோடு நம்பிக்கைக்குரிய வரலாற்றை விதைக்கிற சிறப்பு வாய்ந்த இந்த மகத்தான தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் நிறைவாய் தலைமையேற்று நம்மிடையே இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நிறைவுரை ஆற்றவிருக்கிற வீசும் புயல் வெப்ப சூறாவளி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவர்கள வாழ்த்துவதற்கு வருகை இருந்திருக்கிற வேங்கையின் மைந்தர் உண்மையின் அடையாளம் தோழமையின் இலக்கணம் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரவர்கள எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறேன் என்கிற உறவை வெளிப்படுத்துகிற தோழமையின் உன்னத அடையாளம் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அமைச்சரவர்கள விடுதலை சிறுத்தைகளின் அடங்கம் அறுப்போம் அத்துமீறுவோம் என்கிற முழக்கத்துடனான ஒரு வீரியம் மிகுந்த தேர்தல் புறக்கணிப்பு பாதை ஒரு கட்டத்தில் மாறிய இந்த தேர்தல் பாதையை தொடங்கி வைத்திருக்கிற மரியாதைக்குரிய இந்திய தேசிய காங்கிரசனுடைய மூத்த தலைவர் ஏழைச்சி தமிழர் திருமாவை மற்றவர்கள் எதிராக பார்த்த போது அண்ணன் திருமாவின் கரம் பிடித்து இதோ என்னுடைய அன்பு சகோதரர் இதோ தலைவர் திருமா என்று முதல் முதலாக சொன்ன மரியாதைக்குரிய அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களை இந்த கலந்து கொண்டிருக்கிற மேடையிலும் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கிற எண்ணற்ற விடுதலை சிறுத்தைகளின் பேராசிரியர்களில் ஒருவராக கடமாடிய கே பி என்கிற கே பாலகிருஷ்ணன் அவர்கள எங்களின் மூத்த ஆசிரியர் எங்களை செதுக்கி எடுத்த சிற்பிகளுள் இவரும் ஒருவர் துணிந்து சொல்வேன் அது முகபாவரைக்காக அல்ல மனம் நிறைந்து சொல்கிறேன் மரியாதைக்குரிய அண்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் மணிவாசகம் அவர்கள சிந்தனை செல்வன் மூன்று முறை தோற்று நான்காவது முறை களத்தில் இருக்கிற போது அப்படியே வாக்குகள் சரிநிகராய் வந்து கொண்டிருக்கிறது நூறு இருநூறு முன்னால் போனாலும் சின்னால் வந்தாலும் சரிந்துவிடும் என்கிற நிலை வந்த போது மழவராய் நல்லூரை தாண்டி லால்பேட்டைக்கு வந்தவுடனே பத்தாயிரம் வாக்குகள் என்கிற அளவில் இன்று விடுதலை சிறுத்தைகளை தாங்கி பிடிக்கிற தாய்கரமாய் இருக்கிறன் அவர்களே அன்பு தோழர் பேராசிரியர் காதர் மொய்தீனுடைய தூதுவராய் எங்கள் அன்பு உறவாய் உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற அப்துல் ரஹ்மான் அவர்கள உரையாற்றவிருக்கிற காஜா மொய்தீன் பாகவி அவர்கள இந்த நிகழ்வில் எனக்கு பின்னால் என்னோடு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் என்எல்சி என்கிற நிலத்திலே பணியாற்றி இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராய் தலைநிமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் சென்றில் அதிபர் அவர்கள எங்களை வாழ்த்து அன்போடு பாசத்தோடு அரவணைத்து தனது வாழ்த்தை சொல்லி இருக்கிற இளம் புயல் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களது மூத்த தலைவர் கனல் உ கண்ணனவர்கள இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஒரு இலக்கிய நிகழ்ச்சியை போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டிருக்கிற நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிற அருமை தோழர் ஆளுர் ஷானவாஸ் அவர்கள அருமை தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள சட்டமன்றத்திலேயே நாங்கள் எல்லோரும் தெருக்களிலே முழக்க விடுகிறோம் சட்டமன்றத்திலேயே போய் அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் என்று முழங்கிய அருமை தோழர் பனையூர் பாபு அவர்கள இந்த மகத்தான நிகழ்ச்சியை எல்லோரையும் முன்னிறுத்தி பின்னால் நின்று எப்பொழுதும் போல இயக்கிக் கொண்டிருக்கிற தாயுள்ளம் படைத்த அருமை தோழர் ஏசி பாவரசு உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே கடலூர் மாநகர துணை மேயர் அன்பு இளவல் தாமரை செல்வன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே அரங்க தமிழொழியவர்களே எல் கே மணவாளன் அறிவுடை நம்பி வீர திராவிடமணி பாரா நீதிவள்ளல் செந்தில் கதிர்வளவன் அங்கரூர் சிவக்குமார் கலையரசன் விடுதலை மாவட்ட செயலாளர்கள விடுதலை சிறுத்தை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எண்ணி பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயற்குழு நடக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது நீங்கள் இன்று பார்க்கிற அளவிலான ஒரு அடையாள இதுகுறித்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சிந்தனை செல்வனை கண்டதும் சுட வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்த எனது மரியாதைக்குரிய ஆளுமை காவல்துறையினுடைய தலைவர் முனைவர் சைலேந்திர பாபு அவர்களிடத்தில் போய் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய பழைய வரலாறு என்ன என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த அளவிற்கு ஒரு காலத்தில் அடங்க மறுப்போம் மீறுவோம் திமிரி எடுவோம் திருப்பி அடிப்போம் என்கிற வழக்கத்தோடு வாழ்க்கையை நோக்கி அல்ல மரணத்தை நோக்கிய பாதையில முன் விடுதலைக்காய் மரணம் அடைவதுதான் சொர்க்கம் என்று எங்கள் தலைவர் அடையாளப்படுத்திய அந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகளாய் தலை நிமிர்ந்த காலம் அத்தகைய இயக்கச் சூழல் ஒரு புறத்திலே சாதிய பயங்கரவாதம் இன்னொரு கடுமையான அரசு அடக்குமுறை கட்சி தடை செய்யப்படுகிற நிலை மாறி ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக மாறுவதை வழி இல்லை என்கிற நிலை அந்த நிலையில் தான் தன் வாழ்வை தன் இளமையை தன் எதிர்காலத்தை தன் கனவுகளை தன் சமூக விடுதலைக்காக கொன்று உதைத்துக் கொண்டு இந்த தன்னுடைய குழந்தையாக எண்ணிக்கொண்டிருக்கிற தலைவர் திருமா அவர்கள் இந்த தலைமுறை தியாக தலைமுறையாக இருக்கட்டும் நம்முடைய இலக்கல்ல நம்முடைய இலக்கை அடைவதற்கு ஒரு வாகனம் ஒரு ஆயுதம் ஒரு கருவி இந்த கார் என்பது காரை வாங்கிய உடனே இலக்கை மறந்துவிட்டு தாயை பாதுகாப்பதற்காக மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்கிற இலக்கை மறந்துவிட்டு வாடகைக்கு வந்த காரிலே வழி தவறி போய்விடக் கூடாது விடுதலை சிறுத்தை தேர்தலில் இருக்கிறோம் எந்த கணத்திலும் எந்த சூழலிலும் இந்த தேர்தல் பாதை வேண்டாம் என்று சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு களத்தில் இருக்கிற சிறுத்தையாக நாம் இருக்க வேண்டும் என்று எழுச்சி தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் திருமாவர்கள் விழுப்புரத்திலே உரையாற்றினார்கள் அரச ஒடுக்குமுறை சாதிய பயங்கரவாதம் விடுதலை சிறுத்தைகளை நெருங்கவே கூடாது என்கிற நெருக்கடி ஒரே மாவட்டத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் குண்டர் சட்டத்தில் சட்டத்திலே அடைக்கப்பட்ட சூழ்நிலை பல்வேறு இடங்களிலே மூத்த தலைவர்களுக்கு நெருக்கடி இந்த சூழ்நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு நடைமுறை உத்தியாக தேர்தல் என்கிற இந்த நடைமுறைக்குள்ளே நம்மை நகர்த்தி கொண்டு தேர்தல் பாதைக்குள் நுழைந்த பிறகுதான் நம்மால் ஒன்றை புரிந்து கொள்ள முடிகிறது அதிகாரத்தின் வாசலில் தான் இதுவரை நாம் போராட்டத்தை நடத்தி அதிகார மையத்துக்கு உள்ளே வந்து நாம் ஆற்ற வேண்டிய பல பணிகள் இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படித்தான் அது பிரிட்டிஷ் ஆதிக்கமாக இருந்தாலும் சரி நாடு விடுதலை அடைந்த பிறகு காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி தனக்காகவோ தன் பெண்டு பிள்ளைகளுக்காகவோ இந்த அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தவர் அம்பேத்கர் மாறாக இந்த மக்களின் விடுதலைக்காக இந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று புரட்சியாளர் அரசமைப்பு சாசன அவைக்குள்ளே நுழைந்து போராடி உள்ளே நுழைந்து யாரும் வரவேற்கவில்லை எத்தனையோ முட்டுக்கட்டைகள் முட்டுக்கட்டைகளை உடைத்துக் கொண்டு அரசமைப்பு சாசன அவைக்குள்ளே நுழைந்து அரசமைப்பு அரசமைப்புரைின் தலைவராக தலை நிமிர்ந்து இந்த அரசமைப்பு சாசனத்தை உருவாக்கியதால் தான் தோழர்களே இந்திய நாட்டின் ஒரே கதாநாயகராக இந்த அரசியல் அதை எடுத்து சொல்லவர் நம்முடைய தலைவர் திருமா அவர்கள் நாடு பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது இது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சொல்லுகிற செய்தி தலைவர் சொல்லுகிறார் நாடு பயங்கரவாதத்திற்கு ஆம் எதிராக போராடிக் கொண்டிருக்கிறது இரண்டு விதமான பயங்கரவாதங்கள் ஒன்று வெளியே இருந்து நம்மை தாக்குகிற பயங்கரவாதம் இன்னொன்று உள்ளேயே இருக்கிற பயங்கரவாதம் வெளியே இருந்து தாக்குகிற பயங்கரவாதிகளை விட உள்ளே இருந்து தாக்கிக் கொண்டிருக்கிற பயங்கரவாதிகள் இன்னும் கொடூரமானவர்கள் ஆபத்தானவர்கள் என்பதை சுட்டிக்காட்டிய தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்கள் பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவிடத்தில் போய் சிக்கிக் கொண்டீர்கள் ஆனால் இன்று தமிழக அரசியல் களத்தை பாஜக எதிர்ப்பு களமாக இன்று மாறியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை விதையை போட்ட ஒற்றை தலைவர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா என்பதை நாங்கள் மாத்திரமல்ல பாஜகவே சொல்லுகிறது அதிமுக சொல்லுகிறது நீங்கள் வருவீர்கள் என்று தான் காத்திருந்தோம் நீங்கள் வேறு வழியில்லாமல் பாஜகவோடு கைகோர்த்தோம் என்று ஒரு கட்டு சொல்லுகிற அளவிற்கு பாஜக இன்று தமிழக தனித்து விடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வெளியே இருந்து தேசத்தை தாக்கிக் கொண்டிருக்கிற பயங்கரவாதிகளை விட தேசத்தின் உயிர் நாடியாக இருக்கிற பன்மை தன்மையின் அடையாளமாக இருக்கிற அரசியல் சாசனத்தின் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற உள்ளூர் பயங்கரவாதிகள்தான் மதவாத பயங்கரவாதிகள்தான் மிக முக்கியமாக நாம் எதிர்த்து போராட வேண்டிய பயங்கரவாதிகள் அவர்கள் பச்சை புல்வெளி காஷ்மீரின் மீது குண்டுகளை பொழிந்துவிட்டு தப்பி ஓடி ஓடி இருக்கிறார்கள் ஆனால் உள்ளூர் பயங்கரவாதிகளோ உள்ளேயே நின்று கொண்டு மானுடத்தின் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு செய்தி இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறேன் அல்ல அந்த உள்ளூர் பயங்கரவாதிகள் என்று நீங்கள் கேட்கக்கூடும் சாதாரணமாக ஒரு வாகனம் வேகமாக போகிறது மெதுவாக வருகிற வாகனம் நகர்ந்து வருகிற போது வேகமாக போகிற வாகனத்தால் தான் விபத்து ஏற்படுகிறது அந்த வாகனத்தில் போனவன் யார் இந்த வாகனத்தில் வந்தவர் யார் யாருக்குமே தெரியாது ஆனால் மறுநாள் சைவ சித்தாந்த மேடை என்கிற பெயரில் தமிழர்களின் மெய்யல் மரவை கடவாடுவதற்காக நட்டாவும் ஏற்பாடு செய்திருந்த அந்த கும்பல கூலியை வாங்கி கொண்டு தமிழ் சமூகத்தின் ஆதி மெய்யல் மராக இருக்கிற சைவ அடையாளத்தை கொச்சைப்படுத்தி அந்த அடையாளத்தின் பெயரால் நின்று கொண்டிருக்கிற ஆதி என சொல்லுகிறார் இடித்தார்களாம் எல்லாம் உடைத்தார்களாம் நிற்காமலேயே கார் போய்விட்டதாம் நல்ல வேலை இந்த சிசிடி சிசிடிவி கேமராவை கண்டுபிடித்தவனை இப்பொழுது நான் பார்த்தால் அவன் காலில் விழுந்து வணங்கி இந்த பயங்கரவாதிகளை எங்கே போய் நாம் சொல்வது தலைவரிடத்திலே சொன்னேன் இந்த சாதாரணமாக இதை சொன்னார்களே இந்த பயங்கரவாதிகள் எம் முன்னோர்கள் மீது எவ்வளவு பணியை போட்டிருப்பார்கள் எத்தனை கொலை தண்டனைகள் என்று முன்னோர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது இப்படிப்பட்ட பயங்கரவாதிகள்தான் இந்த மண்ணின் பூர்வ தலைவன் மா மன்னன் நன்னன் தேசத்தை ஆண்டவன் இந்த நாட்டை ஆண்டவன் அத்தகைய மாமன் நந்தனை அடிமை நந்தனாக புனைவு செய்து மாற்றியவர்கள் ஆகவே வெளியூர் பயங்கரவாதத்திற்கு எதிராக மாத்திரமல்ல வெளியிலே இருந்து வருகிற பயங்கரவாதத்திற்கு எதிராக மாத்திரமல்ல சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சொந்த மக்கள் மீது நடத்தப்படுகிற பயங்கரவாத தாக்குதலை எதிர்த்து இன்று தமிழகம் அணிதிரண்டு நிற்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு தலைமை கொடுத்து ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து தலைவர் திருமா எங்களோடு இருக்கிறார் அவர் சொல்கிறபடித்தான் படித்தான் நான் ஆட்சியை நடத்துகிறேன் என்று தலைவர் திருமாவர்களது கைகளை பிடித்து உடன்பரப்பு என்கிற உறவோடு உரிமையோடு சொல்லுகிற முதல்வர் என்று நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று சொன்னால் எழுச்சி தமிழர் அண்ணன் திருவாவர்களின் வீங்கிய பாதத்திற்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன் கடைசி நாள் காவல்துறை மானிய கோரிக்கை நடந்து கொண்டிருக்கிறது நான் இறுதியாக உரையாற்றுகிற போது சொன்னேன் பேச்சை முடித்து விடுங்கள் என்று பேரவைத் தலைவர் எனக்கு சுட்டிக்காட்டிக்கொண்டே இருந்தார் பேரவை தலைவர் ஒன்றரை மாத காலமாக சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கிறது சட்டப்பேரவை நாளைக்கு முடிய போகிறது முடிந்த பிறகு எல்லோரும் ஊருக்கு திரும்ப போகிறீர்கள் நான் மட்டும் அமைதியாக நிறுத்திவிட்டேன் சொல்லவில்லை ஆகவே என்னை காயப்படுத்துகிறது எம்மை இழிவுபடுத்துகிற இந்த பூர்வகுடிகளை இழிவுபடுத்துகிற காலனி என்கிற சொல்லை தடை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி சட்டப்பேரவையிலே அமர்ந்தேன் பனிரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக இந்த எிய மக்களின் குரல் இந்த குரலுக்கான விடை எழுச்சி தமிழர் திருமா என்கிற சாவி இருக்கிற காரணத்தினாலே அண்ணன் திருமா என்கிற அடையாளம் இருக்கிற பெயரை சொல்லி விடுதலை சிறுத்தைகளின் பெயரை சொல்லி இன்று இன்று முதல் அரசு ஆணங்களில் இருந்தும் பதிவேடுகளில் இருந்தும் காலணி என்கிற சொல் அகற்றப்படும் என்று முதல்வர் அறிவித்திருக்கிறார் அருமை தோழர்களே அதிகாரத்திலே பங்கு அதிகாரத்திலே பங்கு என்று சொல்கிறார்கள் அதிகாரத்தோடு நாம் இன்று நம்மை கொண்டிருக்கிறோம் நமக்கான நமக்கான கொள்கை நம்முடைய கொள்கை இந்த ஆளும் அதுதான் அடிப்படையான செய்தி பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை மானிய கோரிக்கையில இருக்கிற கொள்கை குறிப்பேட்டில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு செய்யப்பட்ட அரசமைப்பு சாசனத்தினுடைய முதல் திருத்தம் குறித்த ஒரு பதிவு பட்டியல் சமூகத்திற்கு அல்ல பட்டியல் சமூகத்திற்கான முழுவதிலும் ஒரே வகையில் இல்லை ஆகவே அந்தந்த மாநில அரசு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கிக் கொள்ளலாம் என அரசியல் சாசனத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பதிவு செய்தார் உச்ச நீதிமன்றம் அதை தடுத்த போது பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலே போராட்டம் நடந்தது என்றுதான் கொள்கை குறிப்பேட்டிலே புரட்சியாளர் அம்பேத்கர் தான் நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு அரசமைப்பு இருக்கிறது என்று வாதிட்டு அந்த அவையிலே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதியை உறுதிப்படுத்தியவர் அமேத்கர் என்கிற செய்தி அரசாங்கத்தின் கொள்கை குறிப்பேட்டிலே இல்லையே என்கிற வேதனையை விழுப்புரத்தில் நடந்த அங்கீகாரமா நாட்டிலே நான் பதிவு செய்யேன் அருமை தோழர்களே இந்த செய்தியை மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வருடைய கவரத்துக்கு கொண்டு சென்ற அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல திமுகவினுடைய கொள்கை குறிப்பேடு அல்ல அதிமுகவினுடைய கொள்கை குறிப்பேடு அல்ல எழுபத்து ஐந்திரண்டு காலமாக தமிழ்மண்ணிலே முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய கொள்கை குறிப்பேடு விடுதலை சிறுத்தைகளுடைய குறிக்கிட்டால் சரி செய்யப்பட்டு பெரியார் போராடினார் பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டித ஜவஹர்லால் நேரு பதிவாகி இருக்கிறது கொள்கையை இன்று உருவாக்குகிறவராக கொள்கையில் குறுக்கீடு செய்கிறவர்களாக கொள்கையை செம்மைப்படுத்துகிறவர்களாக இந்த விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கிறோம் அந்த அடிப்படையிலே தான் மகத்தான தலைவர் மறைந்த தலைவர் பெரியவர் ஐயா எல் அவர்கள் வாழும் காலத்தில் அன்பின் காரணமாக பாசத்தின் காரணமாக தலைமுறை இடைவெளியின் காரணமாக நம்முடைய அணுகுமுறை ஒரு விதமான வீரம் சார்ந்த அணுகுமுறையாக இருந்ததால் இந்த வீரம் சார்ந்த பாதிப்பை உருவாக்கி விடுமோ என்கிற அடிப்படையில நம்மை விமர்சித்திருக்கலாம் அது தந்தை மகனுக்கு தன் பெரும் பக்குவத்தை நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழன் திருமா ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்திற்கு போகிற போது ஐயா எல் இளைய பெருமாள் அவர்களது நூற்றாண்டு விழா வருகிறது என்று நினைவூட்டி இன்று இந்த நம்முடைய அமைச்சர் அவர்கள் பல கோடி நிலத்தை அடையாளம் கண்டு கோடி ரூபாயில ஒரு மாபெரும் நூற்றாண்டு நினைவரங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளுடைய குறுக்கீடு இதுதான் அரசியல் அதிகாரத்திலே நாம் பங்கேற்க வேண்டிய பங்களிப்பாக இருக்கிறது அந்த அடிப்படையில் சுவாமி சகஜானந்தா அவர்களுக்காக யார் யாரோ இன்று ஊளை கண்ணீர் வெடிக்கிறார்கள் நீதி கண்ணீர் வெடிக்கிறார் சுவாமி சகஜானந்தா அவர்களது பேச்சை நிறைவுகளை அவரது செயல் ஆச்சரை எல்லாவற்றையும் தொகுத்து வெளியிட்ட பேராளுமைதான் விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் காலம் தந்த கருத்தியல் ஆளுமை விழுப்புரம் நாடாளுமன்ற நம்முடைய அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் தம்பி பூவிழி என் அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே நீங்கள் எங்கு திரும்பினாலும் இனி தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்தியாவின் கடைகோடி கிராமத்திலும் கூட விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை வெளிப்படும் எழுச்சி தமிழரின் கால் தடம் எங்கே இருக்கும் அருமை உறவுகளே சட்டமன்றத்தில் நுழைவது மாத்திரம் நம்முடைய இலக்கல்ல இதோ நம் கண் முன்னாலே நிற்கிறதே நந்தனை நந்தன் என்கிற அடையாளத்தை களவாடிய சனாதனத்தின் அடையாளமாக இன்று மாறி இருக்கிற தமிழர்களின் மெய்யில் மரபாக ஒரு காலத்திலே இருந்த நம்முடைய ஆலயங்கள் இந்த அத்தனை ஆலயங்களும் மீண்டும் தமிழர்களின் மெய்யில் மரபுக்கே கொண்டு வரப்பட வேண்டும் வள்ளலார் என்பது வெறுமனே சாராயம் குடிக்காதே கரி தின்னாதே என்று சொன்னவர் அல்ல வள்ளலார் அதை தாண்டி சாதி பார்க்காதே சாதியும் மதமும் சாத்திர குப்பையும் வீண் என்று சொன்னவர் ஆகவே வள்ளலார் என்று சொன்னால் எவன் சாதி பார்க்காதவனோ எவன் பேதம் பார்க்காதவனோ அவன்தான் வள்ளலாருடைய வாரிசு என்கிற அடிப்படையில் இந்தியாவின் எட்டு திசையிலும் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற கொள்கைகள் ஆளும் சமத்துவம் என்கிற முழக்கமும் விடுதலைக்கான தாகமும் இருக்கிற வரை எழுச்சி தமிழரண்ணன் திருமா அவர்களது நிறைவு பதிவுகள் அந்த பெயர்தான் இந்த மண்ணிலே நிற்கும் ஆகவே இந்த தேர்தல் அங்கீகாரம் என்பது அண்ணன் கனல் ஊர் கண்ணன் போன்றவர்கள் நமக்கு தந்த ஆதரவு பல்வேறு சமூகங்களை சார்ந்தவர்கள் தந்த ஆதரவு இந்த மேடைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் வராமல் போயிருக்கலாம் ஆனால் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் அண்ணன் செந்திலதிபன் கட்சியாக ஒரு அடையாளத்தை இருக்கலாம் பல்வேறு சமூகங்களை அடையாளப்படுத்துகிற அனைவரும் உழைக்கும் மக்களாய் நம்மை ஏந்தி கொண்டதனுடைய விளைவுதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் அந்த அங்கீகாரத்தை நோக்கி நகர்வோம் விடுதலை சிறுத்தைகளின் கருத்தியல் நாடாளும் இந்த பானை என முழங்கி விளைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி அடுத்து இந்த ஆண்டு நம்முடைய கட்சியின் சார்பில் காகித மில்லத்து விருதை பெறுவதற்காக மேடை ஏற இருப்பவர் அதற்கு முன்பாகவே இப்போது நம்முடைய மேடைக்கு வந்திருக்கிறார் மார்க்க போதனையோடு நிற்பதல்ல எங்கள் கடமை அரசியல் களத்திலும் மக்களோடு நிற்போம் என்பதை உணர்த்த வந்திருக்கிற நம்முடைய ஜமாத்து உலமா சபையின்